Hi, welcome to Simple Living Squad. இந்த வீடியோவில் என்னோடய சண்டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. மார்னிங் எழுந்ததுமே ஹஸ்பண்ட் மார்க்கெட் போயிட்டு nonveg அண்ட் அதை சமைக்க தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அண்ட் இந்த ஃப்ரூட்ஸ் நான் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதில்லை, ரோட் சைட்ஸில் பார்த்ததோட சரி, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ண போகிறேன். அண்ட் டேஸ்ட் சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. வீட்டில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தீர்ந்து போச்சு. சரி ஓகே, இப்போதைக்கு கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நம்ம என்ன தான் பிராணை கடையில் க்ளீன் பண்ணி வாங்கினாலும் அவங்க மேலே இருக்க குடலை க்ளீன் பண்ணாமல் தான் கொடுப்பாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அந்த குடலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு ஒரு நாலு அஞ்சு டைம் கழுவுனாதாங்க கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். Nearly one and half year ஆக போது நான் வீட்டில் பிரான் சமைச்சு இப்போ தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் சமைக்க போகிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். கண்டிப்பாக நல்லா தான் சமைப்பேன். அண்ட் ஃபிஷ் அப்படின்னாலே எனக்கு எப்பயுமே பாறை மீன் மட்டும்தாங்க பிடிக்குது. அது ஏன்னு தெரியல. நானும் நிறையா ஃபிஷ் ட்ரை பண்ணிட்டேன், பட் எதுவுமே எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். பட் பாறை மீனுன்னா சூப்பராகவே சாப்பிடுவேன். மேரேஜுக்கு அப்புறம் தான் நான் மீனே சாப்பிட கற்றுக்கிட்டேன்னு சொல்லலாம். மேரேஜ்க்கு முன்னாடிலாம் மோஸ்ட்லி நாட்டுக்கோழி மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனக்கு ஃபிஷ் பழக்குனாங்க. மேரேஜ்க்கு அப்புறம் தான் வீக்லி ட்வைஸ் ஆகுது nonveg வேணும்னு சொல்லிட்டு இந்த நாக்கு தேடுது. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வீட்டில் அப்பா மந்த்லி ஒன்ஸ் சிக்கன் எடுத்து கொடுப்பாங்க, அவ்வளோதான். நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலாலாம் சேர்த்துப்பேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ரைஸ் ஃப்ளார், ரெண்டு ஸ்பூன் சக்தி ஃபிஷ் ஃப்ரை மசாலா, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் உப்பு, ரெண்டு spoon ginger garlic paste, then ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து எல்லா ஃபிஷ்ஷையும் இன்றைக்கே செய்ய போகிறதில்ல, கொஞ்சம் தான் பண்ண போகிறேன். அதனால ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். அப்போ ஃபிஷ் கொஞ்சம் கெடாமல் இருக்கும். நான் மோஸ்ட்லி ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் மட்டும்தான் மீன் வச்சுருப்பேன். அதுக்கு மேலே மேக்ஸிமம் வச்சுக்க மாட்டேன். ஊரில் ஃபிஷ் வாங்குகிறோம் அப்படின்னா ஃபிஷ் விற்கிற இடத்துலையே வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா வச்சுருப்பாங்க. அந்த மசாலா வாங்கினா கூட வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை, எல்லாமே அவங்களே போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மசாலா அவ்வளோ சூப்பராக இருக்கும், எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த அந்த மாதிரி டேஸ்ட்டில் இங்கே எங்கேயுமே சரியாக கிடைக்கிறதில்ல. ஊருக்கு போயிட்டு வரப்போ கண்டிப்பாக அந்த ஒரு மசாலா வாங்கிட்டு வரணும். நானும் ஒரு ஒரு டைம் ஊருக்கு போகிறப்பலாம் நினைப்பேன், கண்டிப்பாக இந்த டைம் மறக்காமல் அந்த மசாலா வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு. பட் ஃபிஷ் வாங்க போனால் தானே ஃபிஷ் ஃப்ரை மசாலா வாங்கிட்டு வர்றதுக்கு. எங்கள் வீட்டில் என்னையும் ஹஸ்பண்ட் தவிர வேறு யாருமே ஃபிஷ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஊருக்கு போனாலே மோஸ்ட்லி வந்து சிக்கன் மட்டும்தான் எங்களுக்கு இருக்கும். என் கிச்சன் கொஞ்சம் குட்டியாக இருக்கிறனால என்னால் ப்ராப்பராக வந்து வீடியோ கொடுக்க முடியல. நல்லா ஆங்கிள் செட் பண்ணி கூடிய சீக்கிரமே கரெக்டான ஆங்கிள் பார்த்து செட் பண்ணி நல்ல வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். லாஸ்ட் டூ டேஸாக எனக்கு ஹெவியாக கோல்டு இருக்குது. பட் ஒரு லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது, வீடியோ கொடுக்கணும் அப்படின்றனால வாய்ஸ் இப்போ கொடுத்துட்ருக்கேன். இந்த வாய்ஸ் எனக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அண்ட் வீட்டில் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி மீன் குழம்பு வைப்பாங்க. நான் எப்படி வைப்பேன்னா, புளித்தண்ணிலேயே மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், மீன் குழம்பு மசாலா, ஒரு தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக இடித்து வச்ச வெங்காயம் இதெல்லாம் போட்டு கரைச்சி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த புளி தண்ணியை ஊற்றி பச்சை வாடை போகிற வரைக்கும் நான் அப்படியே விட்டுருவேன். அதுக்கப்புறம் மீன் போட்டு இறக்குனா சூப்பரான மீன் குழம்பு ரெடி.
அண்ட் நான் வெங்காயம் தக்காளி அரைச்சி ஊற்றி வைப்பேன். பட் மோஸ்ட்லி இது டக்குன்னு முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கனால மோஸ்ட் ஆஃப் the time நான் இந்த மாதிரி மட்டும்தான் மீன் குழம்பு வைப்பேன். இந்த டைம் மீன் குழம்பு பிரான் தொக்கும் டேஸ்ட்டாகவே வந்துருந்துச்சு. பயந்துட்டே இருந்தேன், ரொம்ப நாள் கழிச்சு சமைக்கிறோமே எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. பட் டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். சபிதா நீயா சமைச்ச இதை அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்த சமையல்லாம் மறுபடியும் வந்து கற்றுக்கிட்டு வரேன், ஞாபகப்படுத்திட்டு வரேன்னு கூட சொல்லலாம். வீட்டில் மீன் குழம்புன்னு வச்சா மீன் குழம்பு மட்டும்தான் சாப்பிடுவோம். தலை வால் நானும் சரி ஹஸ்பண்டும் சரி சாப்பிட மாட்டோம். ஸோ மோஸ்ட்லி மீன் குழம்புல ஒன்று அல்லது ரெண்டு நல்ல பீஸ் மட்டும் போட்டுட்டு தலையும் வாலும் போட்டு குழம்பு வச்சுருவோம். குழம்பு எடுத்துப்போம், பட் தலை வால் சாப்பிட மாட்டோம். நானும் ஹஸ்பண்டும் மீன் குழம்பு அதை சாப்பிட்றோம். கருவாடு அப்படின்னா அது நாங்கள் பக்கமே போக மாட்டோம். தம்பி பிறந்தப்ப கருவாடு கொடுத்தாங்க, பால் ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணேன், ஸ்டார்டிங்கில் வந்து ஓகே நம்ம கண்டிப்பாக சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். பட் வாங்கினதோடு சரி பத்திரமா அது அப்படியே தான் இருந்துச்சு, வாயில் வைக்கவே இல்லை. Because எனக்கு ஸ்மெல் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பிடிக்காத ஒரு விஷயத்தை எதுக்கு நம்ம இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் அப்படியே விட்டுட்டேன். அதை நான் தொடக்கூட இல்லை. பிடிக்காத விஷயத்தை ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறதை விட பிடிச்ச விஷயம் ஒரு சில பண்ணாலே போதும், அது திருப்தியாகவும் இருக்கும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அதனால பிடிக்காத விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு கூட சொல்லுவேன். நான் எப்போ ஃபிஷ் ஃப்ரை பண்ணாலுமே தவாவில் தான் ஃப்ரை பண்ணுவேன். ஃபுல் ஆயில் போட்டு அதில் ஃப்ரை பண்ணதே இல்லை இது வரைக்குமே. ஏன்னா அது உடம்புக்கு நல்லதும் இல்லை அண்ட் ஆயிலும் நிறைய வேஸ்ட் ஆயிரும். பட் அந்த மாதிரி எண்ணெய் நிறைய ஊற்றி பண்ணால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் டேஸ்ட் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போயுமே தவாவில் தான் ஃப்ரை பண்ணுவோம். அண்ட் மீன் கொஞ்சம் ஒட்டாமல் வரணும்னு சொல்லிட்டு கருவேப்பிலை வச்சு அதுக்கு மேலே நாங்கள் மீன் வச்சுருந்தோம். மீன் ஒட்டாமல் தான் வந்துருந்துச்சு. இப்போல்லாம் ஃபிஷ் மட்டுமே இல்லை, சிக்கனும் சரி நாங்கள் வந்து தவா ஃப்ரை தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ரீசெண்ட் டேஸில் நாங்கள் வந்து ஆயில் ஃபுட் சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டுன்னு கூட சொல்லலாம். ஆயில் ஃபுட்னா டீப் ஃப்ரை பண்ண ஆயில் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிட்டோம். அண்ட் த்ரூக்கு நாங்கள் ஒன் இயரில் nonveg கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். ஃபிஷ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். அதனால அவனுக்கு என்ன பண்ணேன், எந்த ஒரு மசாலாமே ஆட் பண்ணாமல் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு ஸ்டீம் பண்ணி கொடுத்துட்டேன். த்ரூ நல்லாவே சாப்பிட்டாங்க. நான் யோசிக்கல த்ரூக்கு வந்து இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் vlog. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. And thanks for